Hello viewers, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் சில்லி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி என் பையனோட லஞ்ச் பாக்ஸ்க்கு வேண்டியது செஞ்சுருக்குறேங்க. நான் வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி 6 சப்பாத்தி எடுத்துருக்குறேங்க. என் பொண்ணோட காலேஜ் மேட்ஸ் வந்து இது கேட்டிருக்காங்க, ரெசிபி வேணாம் ஆன்ட்டின்னு. அதனால் நான் இன்றைக்கி வந்து இது ரெசிபியாக போட்டிருக்குறேங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ரெசிபி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க, சின்ன சின்னதாக. கையில் பிச்சு போடுறதுனால போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்குறேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்கறனால பச்சை மிளகா ஒன்று சேர்த்தா போதுங்க, இல்லைன்னா காரம் ஜாஸ்தியாயிரும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சால்னாவோ குருமாவோ இருந்ததுன்னா அது இது கூட சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தக்காளி வந்து ஒன்று சேர்த்தா போதுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சப்பாத்திலேயும் உப்பு இருக்குது, அதனால் நம்ம வந்து உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து சால்னாவோ அல்லது குருமாவோ வெஜிடபிள் குருமா ஏதாச்சும் இருந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கிட்ட இல்லாதனால நான் அந்த தக்காளி வந்து 2 சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் வந்து மட்டன் மசாலா வந்து 1 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. சிக்கன் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து மசாலா பொருட்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க, பச்சை வாசனை போகிற மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் குழந்தைகளுக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க மசாலா பொருட்களை. இப்போ வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குருமாவோ சால்னாவோ சேர்த்து செய்யும்போது தண்ணி சேர்க்க தேவை இருக்காதுங்க. சப்பாத்தியோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கிரேவி டைப்பில் நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. கிரேவியாக வர்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இந்த டைமில் சப்பாத்தியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு சப்பாத்தியை வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாம் சப்பாத்தி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சா லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நம்ம என்ன ரெசிபி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நம்மளுக்கு என்ன ஒரு தலைவலியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இதை இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்து அனுப்பலாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்கள, காலேஜுக்கு போகிற பொண்ணு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களுங்க. இப்போ வந்து நீங்கள் மல்லித்தழை தூவிக்குங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லாதனால நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இருக்க வாசனைக்காக. இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க என் பையனுக்கு. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள்.